பரந்தூர் பசுமை வெளி விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து ஏகனாபுரம் கிராம மக்கள் பதினோராவது முறையாக கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். சென்னை மீனம்பாக்கத்திற்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய விமான நிலையம் அமைப்பதற்கான நடவடிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் எடுத்து வருகின்றன. இதற்காக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள பரந்தூர் மற்றும் சுற்று வட்டாரத்தில் உள்ள பதிமூன்று கிராமங்களை உள்ளடக்கி சுமார் ஐந்தாயிரத்து எழுநூத்தி ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் பசுமை வெளி விமான நிலையம் அமைக்க திட்ட திட்டமிடப்பட்டுள்ளது. பரந்தூர் பசுமை வெளி விமான நிலையம் அமைக்கப்படுவதால் குடியிருப்புகள், விளை நிலங்கள், நீர்நிலைகள் உள்ளிட்டவைகள் பாதிக்கப்படும் என கூறி கிராம மக்கள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். உண்ணாவிரத போராட்டம், கருப்பு கொடி போராட்டம், சாலை மறியல், தலைமைச் செயலகத்தை நோக்கி பேரணி, கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம், கிராம சபை கூட்டம் புறக்கணிப்பு, பள்ளி புறக்கணிப்பு, நாடாளுமன்ற தேர்தல் புறக்கணிப்பு என பல்வேறு விதமான போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வரும் கிராம மக்கள் தொள்ளாயிரத்தி நூத்தி பதினாறாவது நாளாக இரவு நேரங்களில் ஒன்று கூடி மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் விமான நிலையம் அமைப்பது குறித்து அறிவிப்பு வெளியிட்ட நாள் முதல் நடைபெற்ற ஏழு கிராம சபை கூட்டங்களில் விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து ஒருமனதாக தீர்மானங்களை நிறைவேற்றியுள்ளனர். இருப்பினும் கிராம சபை கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை ஏற்று மத்திய மாநில அரசுகள் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதன் காரணமாக தொடர்ந்து நடைபெற்ற ஆறு கிராம சபை கூட்டங்களை கிராம மக்கள் முழுவதுமாக புறக்கணித்து எதிர்ப்பை பதிவு செய்தனர். இந்நிலையில் ஏகனாபுரம் கிராம மக்கள் குடியரசு தினத்தை முன்னிட்டு இன்று நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் பரந்தூர் பசுமை வெளி விமான நிலையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பதினோராவது முறையாக தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர்.
மதுரை ஜங்ஷனில் அந்த சுரங்கத்தை கைவிடுமாறு கிராம சபையில் தான் தீர்மானத்தை எழுதினார். மரியாதைக்குரிய அமைச்சர் மூர்த்தி அவர்கள் அங்கு தலைமை தாங்கி அந்த பகுதியில் இருந்து இருக்கக்கூடிய கிராம சபைகளிலே தீர்மானத்தை எழுதி, நாங்கள் தீர்மானம் எழுதிவிட்டோம், தீர்மானம் எழுதிவிட்டோம் என்று விளம்பரப்படுத்தினார்கள். அங்கு எழுதப்படுகிறது கிராம சபை தீர்மானம் என்றால் இங்கு எழுதப்படுவது என்ன? இந்த கேள்வியை மாநில அரசிடம் வைத்து தயவு கூர்ந்து இனியாவது இந்த கிராம சபையை மரியாதை அளித்து மாநில சுயாட்சி மாநில சுயாட்சி என்று நீங்கள் கதறுகிறீர்களே, அப்ப கிராம சுயாட்சி இல்லையா? கிராம சுயாட்சி கிராம சபையில் ஏற்படுவதற்கு என்னதான் அதிகாரம்? ஆக இந்த கிராம சபைக்கு உரிய அதிகாரத்தை வழங்கி இந்த பரந்தூர் பசுமை விமான திட்டத்தை கைவிட வேண்டும் என்று மாநில அரசை கேட்டுக்கொள்கிறோம்.